இந்த ஒரே நாள்ல நீங்க வந்துட்டு ஒரே நாள்ல வந்துட்டு இந்த ஏரியா எப்படி வந்துட்டு குப்பையாக்குனீங்களோ அதே மாதிரி ஒரே நாள்ல இந்த ஏரியாவை கிளீன் பண்ண முடியும். இங்க பாருங்க, இதான் வந்துட்டு முன்னுக்கு என்ட்ரன்ஸ்னு. இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு, ஃபுல்லா குப்பை கூலமா கிடக்குது. அது மட்டும் இல்லாம இங்கால ஏரியாவையும் பாருங்க எப்படி இருக்குண்டு. நான் எல்லா இந்த ஏரியாவில எப்படி குப்பையா கிடக்குன்னு பாருங்க இந்த ஏரியா. Hi Friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, அதை விட்டது எங்க நிக்கணும்னு சொன்னா ஓந்தாச்சி மடை பீச்சில் நிக்கிறோம். ஸோ பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து பீச்சில் நிக்கிற தெரியும். இன்றைக்கு என்னத்தை பத்தி பேச போறோம்னு சொன்னா மிக முக்கியமான விஷயம் ஒன்றை பேசுறதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா, மட்டக்களப்புல வந்துட்டு முக்கியமா ஃபேமஸான பீச்ன்னு சொன்னா ஒன்று கல்லடி பீச், அடுத்து வந்துட்டு ஓந்தாச்சிமட பீச். பாசு கூட இருந்தாலும் அதிக சனத்தொகை வார இங்கால வந்து ஏரியாவை பார்த்தாங்கன்னு சொன்னா ஓந்தாச்சிமட பீச் வந்துட்டு மிக சிறப்பான ஒரு இதை உண்டு. ஸோ அந்த வகையில வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு நியூ இயரா இருக்கட்டும், தைப்பொங்கலா இருக்கட்டும், நிறைய சன மக்கள் தொகை வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்து போயிருந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ நிறைய வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, மட்டக்களப்புல அதுவும் ஓந்தாச்சி மடத்துல எவ்வளவு சனத்தொகை வந்துட்டு தைப்பொங்கலை முன்னிட்டு இந்த இடத்துக்கு வந்து போயிருக்காங்கண்டு. ஸோ அந்த வகையில இந்த இடத்தை வந்துட்டு என் பேக்ரவுண்டை பார்த்தா தெரியும். ஸோ அதைத்தான் நான் 2-3 தடவை இங்க வந்த இடத்த வந்துட்டு இதுவரைக்கும் எந்த ஒரு ஏற்பாடும் இங்க வந்துட்டு நடக்கல. அதை உங்களிடத்தை கொண்டு சேர்த்தோம்னு சொன்னா, அது உரிய அதிகாரிகள்கிட்ட கொண்டு சேர்த்தோம்னு சொன்னா இது ஒழுங்கான முறையில அதுக்கான செயற்பாடுகளை நடப்பாங்கன்றதுக்காக இந்த இடத்த வந்துட்டு காட்டுறதுக்கு வந்திருக்கிறேன். ஸோ முக்கியமா என்னன்னு சொன்னா, தைப்பொங்கலை முன்னிட்டு இங்க வந்து நிறைய கடைகள் இருக்கட்டும், நிறைய வாகனங்கள் வந்து இங்க நின்றது. அந்த வகையில இந்த பீச்சை வந்துட்டு முற்று முழுதாக வந்துட்டு அலங்கோலமா ஆக்கி ஒரு டஸ்ட்பின் ஏரியாவை இந்த டஸ்ட்பின் ஏரியா மாதிரி இந்த பீச் ஆக்கி விட்டாங்க. எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதுக்கு முழு முக்கியமான காரணம் இங்க இந்த ஏரியாவை சேர்ந்த ஓந்தாச்சி மடத்தை சேர்ந்த ஆட்கள் மட்டும் இல்லை, ஓந்தாச்சி மடத்தை அண்டி உள்ள பக்கத்து ஊர்களில் இருக்கிற எல்லா ஊர் மக்களும் வந்துட்டு இங்க நிறைய பேர் வந்திருந்தவங்க. அவ்வளவு பேர் வந்துட்டு என்ன செய்தவங்க சாப்பிட்டது அவ்வளவு குப்பையும் அவடத்தை அவடத்தை போட்டு போட்டு அப்படி போயிட்டாங்க. இதுவரைக்கும் இந்த இடம் குப்பை கூலமா மட்டுமே காணப்படுது. ஸோ அதைத்தான் காட்ட போறோம். அந்த ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். அந்த வகையில ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த குப்பையில காட்டுங்களேன். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு குப்பை போறதுக்குன்ட்டு ஒரு இடம் வச்சிருக்காங்கண்ணே. இந்த கம்பி கூட அமைச்சு வச்சிருக்காங்க. இதை காட்டுங்க, இந்த குப்பை போற இடத்து.
இந்த குப்பை போற இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு. அது மட்டும் இல்லாம இங்கால இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்துட்டு ஒரு இதால வச்சிருக்காங்க, இதுக்குள்ளாம் குப்பை போட வேண்டுமான்று. ஆனா இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல பாருங்களா, இங்க பாருங்க, இதான் வந்துட்டு முன்னுக்கு என்ட்ரன்ஸ். இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு, ஃபுல்லா குப்பை கூலமா கிடக்குது. அது மட்டும் இல்லாம இங்கால ஏரியாவையும் பாருங்க எப்படி இருக்குண்டு. நான் எல்லா இடமும் இன்றைக்கு காட்டணும்னு தான் இந்த இடத்துக்கு வந்தேன். என்னன்னு சொன்னா இந்த இடத்துல வந்துட்டு முக்கியமா வளர்ந்து வரும் ஏரியாவுல நம்மளோட மட்டக்களப்பு ஓந்தாச்சிமட பீச்சும் வந்துட்டு கொஞ்சம் ஃபேமஸ். ஏன்னா இங்க பாருங்க அவ்வளவு தூரம் இருக்கை, அதாவது ஆட்கள் இருக்கிறதுக்கு இந்த கட்டு கட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்கால வந்து நடந்து போறதுக்கும் இந்த ஏரியா செட் பண்ணிருக்கிறாங்க. இன்னும் ஃபைனலா முடியல. அப்படி டெவலப் ஆயிருக்கிற இந்த ஏரியாவிலையும் வந்துட்டு டெவலப் ஆகி கொண்டிருக்கிற டைம்ல வந்துட்டு இந்த குப்பை கூலங்களை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதை வந்துட்டு உரிய அதிகாரிகள் இருக்கட்டும், ஆனா இதை வந்துட்டு அதிகாரிகளை சொல்லி பிழை இல்லை. ஏன்னு சொன்னா இங்க வந்த மக்களா இருக்கட்டும் அவ்வளவு பேரையும் பிழை. ஏன்னா வந்து வந்து என்ன சொல்ற, அவங்க வந்துட்டு சாப்பிட்டு குப்பைகளை போட்டு அலங்கோலப்படுத்தி இந்த ஏரியாவை நாசப்படுத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்க பாருங்க நெருப்பு மூட்டி இந்த இடத்துல வந்துட்டு செய்திருக்காங்க. இதை வெளியாக யாரு வருவா? அப்படி இருக்குது இந்த இடம். அது மட்டும் இல்லாம ஓவராலா பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, தூக்கி காட்டுறேன் பாருங்க எவ்வளவு குப்பை கிடக்குன்ட்டு. இந்த இடத்துல வந்துட்டு யாரும் வந்து உட்கார கூட மனசு வராது, அந்த அளவுக்கு இந்த ஏரியா குப்பை கூலங்களா, வெறும் குப்பை கூலங்களா கிடக்கு இந்த ஏரியா. இங்க பாருங்க இப்படி இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாம மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஓந்தாச்சிமட கடற்கரையானது மீனவர்கள முக்கிய தொழிலான இடமும் இந்த இடம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு இந்த காலையிலேயே வந்துட்டு இந்த கரவலை போடுறதுக்கு இந்த இடத்துக்கு வருவாங்க. அந்த வகையில அவங்களும் வந்துட்டு இந்த வாரம் அங்கால சைட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும், தோணிகள் போட்டுகள் அதெல்லாம் கிடக்கு. அது மட்டும் இல்லாம இப்படி இங்கால சைட்டும் வந்துட்டு நிறைய தோணிகள் இதெல்லாம் கிடக்கு. ஆனா இந்த ஏரியாவை பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபுல்லா குப்பையும் தண்ணி போத்தலும் கப்புகளும் பிளாஸ்டிக் பேக்குகளும். ஸோ அந்த அப்படி ஒரு குப்பையா கிடக்கு ஃபுல்லா இந்த ஏரியா. உங்களுக்கு எல்லாம் இந்த ஏரியாவை காட்டணும்னு தான் வந்திருக்கு. இங்க பாருங்க, இந்த குப்பையில பாருங்க எப்படி குமிச்சிருக்கேன்ட்டு. இது வந்துட்டு என்ட்ரன்ஸ் என்ன, இது வந்துட்டு பீச்சில் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்ல வந்து இப்படி மேபி இந்த ஏரியாவில் வந்துட்டு டூரிஸ்ட் மாறும் வாரத்துக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்குது. ஆனா இந்த இடத்துக்கு பார்த்தோலியே சொல்லிடுவாங்க, இது என்னடா குப்பையா கிடக்குது, இந்த இடத்துக்கு போக தேவையில்லைன்ற அளவுக்கு மனசு மாறி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னு சொன்னா ஒரு டூரிஸ்ட் வர இடமா அப்படி என்று சொன்னா இந்த பாருங்க ஐஸ்கிரீம் பேக்கா இருக்கட்டும், தண்ணி பேக், அது இது இப்படி எல்லாம் எவ்வளவு குப்பையில போட்டு வச்சுக்கு. அது மட்டும் இல்லாம அங்கால ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க இந்த ஏரியாவுல இப்படி குப்பையா கிடக்குன்னு பாருங்க. இந்த ஏரியா இங்கெல்லாம் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, வடிவ ஆட்கள் நடந்து போறதுக்கா இந்த கட்டு இதெல்லாம் கட்டிருக்கிறாங்க. ஆனா இவிடத்த அடுப்பு மூட்டி ஏதோ செய்திருக்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த கல் எல்லாம் இருக்குது செய்யறதுக்கு. ஸோ இந்த ஏரியாவை பாருங்க, நடந்து போறதுக்கான ஏற்பாடெல்லாம் இருக்குது. ஆனா இந்த ரெண்டு சைடும் பாருங்க எவ்வளவு குப்பையா இருக்குன்னு, சரியா? ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், வடிவ அந்த அளவுக்கு வடிவம் வந்துட்டு செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல பாருங்க, சும்மா முன்னுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு குப்பை, இந்த மொழி வளத்துக்கு குப்பையா கிடக்குது. ஆனா இந்த இடத்த வந்துட்டு கிளீன் பண்ணி துப்புரவு செய்து உரிய அதிகாரிகள் கவனத்துல கொண்டு வந்து இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு நிறைய ஊர் மக்கள் வாருது. ஒட்டுமொத்த இங்க களுவாஞ்சிக்குடி பிரதேசத்துக்குரிய நிறைய ஊர்ல இருந்து இந்த இடத்துக்கு ஆட்கள் வர்றவங்க அவ்வளவு பேரும் வந்துட்டு ஒரு ஒரு அமைப்பா இருக்கட்டும், அந்த ஒரு அமைப்பால வந்துட்டு இங்க வந்துட்டு கிளீன் பண்ணி உள்ள இந்த ஏரியாவை சுத்தம் செய்தாங்கன்னு சொன்னா சட்டப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாம இருக்கையில வந்துட்டு செய்து கொண்டிருக்கிறாங்க. அங்கால வந்துட்டு நம்மளோட பீச்சிலே வந்துட்டு இப்ப பாத்ரூம் எல்லாம் வந்துட்டு கட்டிருக்கிறாங்க. அது வந்து தற்காலிகமா திறந்து வைக்கப்படலை. ஏன்னா இது முட்டு முழுதா வந்துட்டு முழுசா வேலை செய்து முடியல. ஸோ அந்த வகையில வந்துட்டு ஸோ நல்லபடியா செய்திருக்காங்க, நல்லபடியா டெவலப் ஆகி கொண்டிருக்குது. டெவலப் ஆகி கொண்டிருந்தாலும் டெவலப் ஆகுதுன்னு போட்டு எவ்வளவு குப்பையா போட்டு சரியில்லையே. இங்க பாருங்க, எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும், முன்னாடி இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மலசூலோட வசதி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஏன் என்ன காரணம்னு சொன்னா இங்க வாரவங்க, பீச்சுக்கு வாரவங்க, ஸோ தெரியும் தானே, அவசர நிலைமைகளுக்கு யூஸ் பண்றதுக்கு நல்ல ஒரு ஒரு இடமா இருக்கும். அந்த வகையில அதுவும் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்தை வந்துட்டு நான் ஓவராலா ஃபுல்லா காட்டுறேன் பாருங்க. சுற்றி முற்றி பார்த்தா ஓந்தாச்சிமடம் ஃபுல்லாவே வந்துட்டு குப்பை. இந்த ஏரியாவா இருக்கட்டும், இந்த முன்னுக்கு இருக்கிற சைட்டா இருக்கட்டும், அவ்வளவு குப்பையா இருக்குது. ஏன் இப்படி செய்திருக்காங்க? ஆனா இங்க வந்துட்டு என்ன சொல்ற, அந்த மக்கள்கள் கொஞ்சம் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டியது அவங்களோட முக்கிய பொறுப்பா இருக்குது. பீச்சில கரையோர சைட் வழியை பாருங்க, இங்க பாருங்க, பிளாஸ்டிக் போத்தலா இருக்கட்டும், நிறைய குப்பைகள் வந்துட்டு கரையில வந்துட்டு கிடக்கிறத வந்துட்டு அவதானிக்கக்கூடியதாகி ஒட்டுமொத்த பீச்சே குப்பையாகி இருக்காங்க. ஏன்னா அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு இங்க. ஒரு நம்மட ஊரு நம்ம சுத்தம் சுகம் அப்படி ஒன்று இருக்கணும் மட்டும் இல்லாம எவ்வளவுக்கு எவ்வளவு நாசப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட மக்கள் வந்துட்டு நாசப்படுத்திருக்காங்க. ஏன் இப்படி செய்தாங்கன்னு எல்லார்டையும் கேள்வி கேட்க வேண்டிய விஷயம். இதை வந்துட்டு என்ன செய்யணும்டா, உரிய உரிய அதிகாரிகள் அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு தகவலோ இல்ல ஒரு மீட்டிங்கோ அப்படி போட்டு இத உரிய அதிகாரிகள் அவங்களுக்கு கொண்டு சேர்க்கணும். இங்க வந்துட்டு பாருங்க, இந்த ஏரியாவை ஒரு நல்ல ஒரு பிளேஸ், வேற என்ன சொல்ற, ஒரு அழகான ஒரு இடம். அந்த இடத்தை எவ்வளவு நாசப்படுத்தி இதுக்கு ஒரு என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு ரூல்ஸ் ஒன்று விதிக்கணும். இப்ப ஒரு குப்பை தொட்டி இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு குப்பையை போடணும், இல்ல இத கமராக்களை பூட்டி இதுக்கான ஒரு ஒழுங்கமைப்பை பார்க்கணும். என்ன சொன்னா இந்த கமராக்களை போட்டு இதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கணும், உரிய அதிகாரிகளுக்கு கொண்டு சேர்க்கணும். அப்படியான வேலைகளை கொண்டு பார்த்தாங்கன்னு சொன்னா இந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுல வந்து யாரும் இருப்பாங்களா? அப்படி குப்பையா கிடக்கு இந்த ஏரியா. பாருங்க, இங்க பாருங்க, ஒரு சிறுவன் வந்து இவ்விடத்தை விளையாடி இருக்கிறான். அது மட்டும் இல்லாம இங்க வந்து நிறைய ஃபெமிலியா வந்து ஒரு பொழுதுபோக்கு, என்ன பொழுதுபோக்குக்காக இங்க வந்துட்டு அவங்களோட டைம் பாஸுக்கு இங்க வந்துருப்பாங்க. அவங்க ஃபெமிலியோடலாம் வந்து இருக்கிறாங்க. இங்க பாருங்க, ஒரு சின்ன புள்ள வந்திருக்குது. அப்ப இந்த இடத்துல பாருங்களேன், இந்த இடத்தால வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு என்ன சொல்ற வருத்தம் வந்த வரும். அது மட்டும் இல்லாம வேற வேற நோய்களையும் கொண்டு வரும். ஒரு என்ன சின்ன பிள்ளைகள் நிறைய நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து போடுறது மெயினா தான். இந்த இடத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது. தயவு செய்து இப்படியான இடத்தை வந்துட்டு அசுத்தம் செய்யாம ஒரு நல்லபடியா இந்த இடத்தை வந்துட்டு கொண்டு போனீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்து போவாங்க. ஸோ எனக்கு வந்த உடனே ஒரு சாக்கு அடிச்ச மாதிரி. என்ன சொன்னா ஒவ்வொரு தீபாவளியா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம எல்லா இது தீபாவளி, சித்திரை, தைப்பொங்கல், நியூ இயர் எல்லா இதுக்கும் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வந்து பாரத காணக்கூடிய இருக்கும். நிறைய பேர் வந்து ஒரு நாள் வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த இடம் ஒரே நாள்ல எவ்வளவு அசிங்கமா போயிருக்குன்னு சொல்ல முடியாத அளவுக்கு குப்பையாக்கிருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலா வந்துட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்யறதுக்கு முன்னால எல்லா விஷயம் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா சில பல முக்கியமான விஷயங்கள்னா ஒவ்வொரு மட்டக்களப்புல இருக்கிற ரெண்டாவது ஃபேமஸான இடம் இந்த இடம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பண்டிகையா இருக்கட்டும், தமிழர்கள தைப்பொங்கல், நியூ இயர், சித்திரை, தீபாவளி எல்லாத்துக்குமே வந்துட்டு, அது மட்டும் இல்லாம சில சில பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு இந்த இடத்த வந்துட்டு கேக் கட் பண்ணிட்டு போவாங்க. அப்படியான இடங்கள் இந்த இடம். ஏன்னு சொன்னா மட்டக்களப்புல மிக காரிய இடத்துல அதுவும் அழகான பீச்சுன்னு சொன்னா இந்த ஓந்தாச்சிமட பீச். அந்த அழகான பீச்சை வந்துட்டு எவ்வளவு அசிங்கப்படுத்தி வச்சுக்கிறது மனசால தாங்க முடியல. ஸோ இது எந்த ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் வந்துட்டு இந்த வீடியோ எடுக்கல. ஏன்னு சொன்னா வருஷம் முடிஞ்சு இன்றைக்கு வீடியோ எடுக்கிறது 23ஆம் தேதி, 15ஆம் தேதி வருஷம் முடிஞ்சது, இன்னைக்கு வந்து 8ஆம் தேதி. இதுவரைக்கும் எந்த ஒரு இதை வந்துட்டு இதை கிளீன் சுத்தம் செய்யலை. ஸோ இதை பார்க்குற டைம் தற்சமயம் ஒரு பாருங்க டூரிஸ்ட் மாதிரி இங்கே வந்தால் கூட என்ன செய்வாங்க, என்னடா இந்த பீச் இந்த அளவுக்கு இருக்குன்னு திரும்பி போற அளவுக்கு கூட அந்த அளவுக்கு இந்த மக்கள் வந்துட்டு வச்சிருக்குது. இதை யாரையும் வந்துட்டு குறை சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னா இப்ப தைப்பொங்கலை முன்னிட்டு இங்க வருகிற இந்த மக்களா இருக்கட்டும், அவ்வளவு பேரும் சோடா குடிச்சது அவடத்தையே போட்டது, சாப்பிட்ட கவரை அதிலே போட்டது, ஐஸ்கிரீம் குடிச்சு அதிலே போட்டது, தண்ணி போத்தல் அதிலே போட்டது. இதே உங்களோட வீடு வழியே நீங்க வந்துட்டு குப்பைகளை நடு வீட்டிலேயோ இல்லை உங்களோட வாசல்லையோ ஃபுல்லா போட்டு திருப்பீங்களா? இல்லதானே. இது உங்களுடைய இடம், பொதுமக்களுடைய இடம். என்ன இதுக்கு முழு பொறுப்பெடுக்க வேண்டியது நீங்க. இதுல இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேச சபைக்கு உட்பட்ட எல்லாரும் வந்துட்டு இதை பொறுப்பெடுக்கணும். காரணம் என்னன்னு சொன்னா அவ்வளவு பேரும் ஒரு ஊரண்டு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இது ஓந்தாச்சிமட மக்கள் எந்தவித தப்பும் இல்லை. ஏன்னு சொன்னா இங்க வந்த ஓந்தாச்சிமட மக்கள் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற களுவாஞ்சிக்குடியா இருக்கட்டும், சில கோட்டக்கல்லாறு, எரிவில், அங்கால வந்துட்டு கழுதாவளை, இஞ்சால பெரிய கல்லாறு, இங்க போறது சைட் வெல்லாவெளி, பழுகாமம், இப்படியான எல்லா ஊருக்கும் வந்துட்டு ஃபேமஸா வார இடம் வந்துட்டு இந்த ஓந்தாச்சிமட பீச். இந்த பீச்சை வந்துட்டு நீங்க எப்படி வச்சிருக்கீங்கன்னு இந்த வீடியோ மூலம் உலக ரீச் செய்ய தேவையில்லை. நீங்க எல்லாரும் பார்த்து உணர்ந்து உங்களோட ஊர்ல இருக்கிற அமைப்புகள் இந்த எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யுங்கடா, ஒரு நாள் வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு துப்புரவு செய்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரே நாள்ல நீங்க வந்துட்டு ஒரே நாள்ல வந்துட்டு இந்த ஏரியா எப்படி வந்துட்டு குப்பையாக்குனீங்களோ அதே மாதிரி ஒரே நாள்ல இந்த ஏரியாவை கிளீன் பண்ண முடியும். நீங்க நினைச்சா மட்டும் முடியும். ஸோ தயவு செய்து இந்த இடத்துக்கு வந்துட்டு உரிய அதிகாரிகளுக்கு வந்துட்டு அதுக்கான பொறுப்புகள் எடுத்து இந்த இடத்தை வந்துட்டு சுத்தம் செய்து, ஏன்னு சொன்னா என்ன நடவடிக்கை எடுத்துக்கான்னு தெரியல. ஏன்னு சொன்னா வருஷம் முடிஞ்சு இந்த 8 நாள் ஆயிட்டு இது வரைக்கும் அதே குப்பை அப்படியே அப்படியே கிடக்குது. ஒரு என்ன சொல்ற, ஒரு அலங்கோலமா கிடக்குது. அதுக்காக தான் வந்துட்டு இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உரிய நடவடிக்கைகள் எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்படியான நிறைய வீடியோக்கள் எங்களுடைய சேனல்ல வந்துட்டு தர இருக்கிறேன். மறக்காம உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் தருவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு. பாய் பாய்.